ஏசாயா 49வது அதிகாரம் 14-15. சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. இந்த வசனம் சொல்லியிருக்கு, கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சீயோன் சொல்றதா இந்த இடத்துல வேதம் சொல்லியிருக்கு. அநேக நேரத்துல நம்ம அதுதான் சொல்றோம், ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அடுத்த வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு, தன்னுடைய கர்ப்பத்துல பிறந்த தன்னுடைய பிள்ளைக்கு அவங்க மறப்பாங்களா? மறக்கவே மாட்டாங்க, மறக்க மாட்டாங்க. ஆனாலும் அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இந்த இடத்துல எனவே நான் மறப்பதில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்லல, அவர்கள் மறந்தாலும் ஒரு வார்த்தையை அந்த இடத்துல ஒரு சென்டென்ஸ் அவர் ஆட் பண்ணிக்கிட்டாரு. எப்படின்னா, அவர்கள் மறந்தாலும். அப்போ அநேக தாய்மார்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரையும் சொல்லலை, சில தாய்மார்கள் ஒரு பிள்ளைக்கு ஒரு மாதிரியும், மூத்த பிள்ளைனா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், சில வீடுகளில் கடைசி பிள்ளைனா முதலிடம், சில வீடுகளில் பார்த்தோம் அப்படின்னா ஆண் பிள்ளைக்குனா ஒரு இடம், சில வீடுகளில் பார்த்தோம்னா பெண் பிள்ளைக்குனா ஒரு, இந்த மாதிரி பிள்ளைகளுக்குள்ள ஒரு வேற்றுமை பார்த்து ஒரு பிள்ளைக்கு எல்லாம் இது பண்ணிட்டு இன்னொரு பிள்ளைய மறந்து போய் கொண்டிருக்கிற ஒரு சமுதாயத்துல நாம் என்ன பண்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் பட்சபாதம் உள்ள தேவன் கிடையாது. வேதத்துல அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல அப்படின்னு அவர்கிட்ட அந்த பார்ஷியாலிட்டிலாம் பார்க்கவே முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. அவர் ஒரு நல்ல தகப்பன், அவர் நல்ல ஒரு தாய். ஆமென். அவர் பட்சபாதம் பார்க்க மாட்டார், நம்மளை மறக்கவும் மாட்டார். நம்மளை அபிஷேகம் பண்ணின தேவன் அவர் உண்மையுள்ளவர். நம் மீது இருக்கிற அபிஷேகம் உண்மையுள்ளது. நம் மீது இருக்கிற பரிசுத்த ஆவியானவர், நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உண்மையுள்ளவர். ஒரு நாளும் அவர் நம்மளை என்ன பண்ண மாட்டார், நமக்கு கொடுத்திருக்கிற தரிசனத்தை அவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கு ஆண்டவர் அநேக தரிசனத்தை கொடுத்திருக்கலாம். உங்களுடைய பிசினஸ் காரியத்தை குறித்து ஒரு தரிசனத்தை கர்த்தர் கொடுத்து காரியத்தை துவங்கினார் அப்படின்னா அதை நிச்சயம் அவர் நன்மையாக முடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் வாக்கு கொடுத்துட்டு மறக்கிற தேவன் கிடையாது. வாக்கு கொடுத்த வார்த்தையை அவர் நிறைவேற்றும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா.